طلع, طلع البدر, البدر علينا من سنيات البداء وجب الشكر علينا ما دعا لله داعي ايها المبعوث فينا அவனுடைய மேலான அருள்வரை வழியாக நபி நிர்வாகி அவர்களை பூமிக்கு அனுப்பி அதற்கு சொல்லிதுன்னா ஆதம் அலை சலாம் அவர்களை பூமிக்கு அனுப்பி வைத்த அந்த ஆரம்ப நேரத்திலேயே மனிதர்களுக்கு அல்லாஹ் செய்த முதல் எச்சரிக்கை மனிதர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹல்ல செய்த முதல் எச்சரிக்கை என்னன்னு சொன்னா பாகக்கும் அதுவும் நாம் சொன்னோம் பூமிக்கு நீங்கள் செல்லுங்கள் உங்களிலே ஒருவர் மற்றவர்களுக்கு விரோதிகளாக இருப்பார்கள் இந்த பூமியிலே நீங்கள் முகத்து வர தங்கியிருப்பீங்க என்று அல்லாஹ் சொல்லிட்டு இந்த பூமி என்பது ஒரு வகையிலே பகை நாடு என்று அல்லாஹ் சொல்கிறார் விரோதத்தின் நாடு பகையின் நாடாக இருக்கும் கவனமாக இருக்கிற என்று அல்லா வைத்தாரா எச்சரிக்கை செய்கிறார் முதல் மனிதர் ஆதம் அலி அவருடைய பிள்ளைகளை பகை உரலாக ஆனார் முதல் மனிதர் ஆதம் ஈஸ்வராம் அவருடைய பிள்ளைகளே காபீல் என்பவருடைய முறைதவறி ஆசை காபீல் என்பவருடைய முறைதவறி அந்த ஆசைதான் சகோதரனை பகையாளியாக மாற்றியது என்று பார்த்தோம் அவ்வளவோ எச்சரிக்கை செய்தாங்க அல்லா குரான் ஷரீஃபின் வழியாக அதற்குண்டான ஒரு பகலத்தையும் சொல்லி காண்பித்தான் ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆதம் அலை இஸ்லாமினுடைய முதல் பிள்ளைகளே உலகத்தில் பகைவர்களாக மாறினார்கள் என்று குரான் நமக்கு வரலாறு சொல்கிறார் இசுகல இசலாம் தூசலாம் அவர்கள் மீது சகோதரர்கள் கொண்ட அந்த பகையின் காரணத்தினாலே கிணத்திலே கொண்டு போய் தூக்கி போட்டார் வெறுப்புணர்வு விரோதம் கிணத்துல கொண்டு போய் தூக்கி போட்டாங்கிறது மாத்திரம் அல்ல அதுக்கு பிறகு ஒரே ஒரு சகோதரர் மாத்திரம் வந்து என்னாச்சு பார்க்கறதுக்காக வந்தாராம் அந்த நேரத்தில் அந்த பக்கம் வழியாக வந்த வழி போக்கர்கள் இதை அடுத்து யூசு கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு அவங்க போகும் பொழுது உள்ள ஒரு புள்ள இருந்து தூக்கி வெளியில பணந்துட்டாங்க அப்படி வெளியிலே கொண்டு வைத்திருக்கும் பொழுதுதான் வந்த சகோதரர் பார்த்தார் இவர் எங்களை விட்டும் தப்பி போன ஒரு அடிமை அதனால நீங்க அதுக்கு பகரமா ஏதாவது பணம் தான் தர முடியும் இந்த குரானிலே சொல்லுனா ஒரு சரோகுடி சமனின் பகசின் தராகிமம் அதுதான் என்னப்பட்ட சில அற்பமான பணங்களை கொண்டு வைத்துட்டார் பத்து திருகமாக வைத்துட்டார் இவர் பத்து திருகமுக்கு வித்தார் அதனால சல்லாசனு கூட சொன்னாங்க ரொம்ப அற்புதமான தொகையா இருக்குதுன்னு சொன்னாங்க அதனாலே அருமையானவர்களே உலகத்திலே யூருசு இஸ்லாமுடைய சகோதரர்கள் பகையாளிக ஆனார்கள் என்று குரான் சரி உனக்கு வரலாற்றை சொல்லி காண்பிக்கிறது அதே போல அபூஜையில் கண்மணி முகமது குடும்பத்தாரன் மீது கொண்ட அந்த பகையின் காரணத்தினால்தான் இஸ்லாம் சத்தியம் என்று தெரிந்தோம் மார்க்கம் உண்மை என்று தெரிந்தும் ஏற்றுக்கொள்ளாததற்கான காரணம் என்னன்னு சொன்னா பகை என்ன சொன்னா பார்த்து யா சொல்லும் உங்களை பொய்யிருந்து நாங்கள் ஒரு காலமும் சொல்ல மாட்டோம் உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் எங்களுக்கு அப்படி சொல்லித்தரவில்லை ஆனால் உலாக்கின் முக்கிபுமா ஜீவித்தே கொண்டு வந்து எங்களுக்கு பிடிக்கிறது அவ்வளவுதான் உங்களை பொய்யர் என்று சொல்ல மாட்டோம் காரணம் என்னன்னா குடும்பத்தின் மீது இருந்த அந்த பகையின் காரணத்தினால்தான் என்று பகை என்பது மனிதருக்கு வந்து விட்டார் பிறரை பற்றிய குரோதம் என்பது மனித உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டால் அது உண்டாக்கக்கூடிய விளைவுகள் இருக்கிறதே ஆபத்தானது கடுமையானது சாதாரணமானது அல்லாஹ் குரானிலே செஞ்சதான் சைத்தானுடைய பிரதானமான வேலையை என்னன்னு சொன்னா பிரதானமான வேலையை இன்னமா இறைந்து செய்தான் அகாவத்தோல் பகவா செய்தானுடைய அசல் வேலையை என்னன்னு சொன்னா உங்களுக்கு மத்தியில் பகைமை உண்டாக்க பார்ப்பான் உங்களுக்கு மத்தியிலே கோபத்தை உண்டாக்க பார்ப்பான் வில் சம்ரி ஒன் மைசூர் அவன் மதுவின் வழியாக சூதாட்டத்தின் வழியாக உலகத்தில் சில சில காரணங்கள் அதற்கு மிகுதியான பிரதானமான காரணங்கள் அவைகளை எல்லாம் கொண்டு ஷைத்தானுடைய அடிப்படையான வேலை என்னன்னு சொன்னா உங்களுக்கு மத்தியிலே பகவியை விரோதத்தை உண்டாக்குவதற்கு பார்ப்பான் என்று தாரா பகை ஏன் உண்டாகுது விரோதம் ஏன் உண்டாகுது கோபம் உண்டாகிறதுக்கு பிரதான காரணமான காரணம் என்னன்னு சொன்னா முதல்ல ஈகோ ஆஹ் யாரு அப்படிங்கிற மாதிரி மனித உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஈகோ அது தமிழ் அப்படின்னு சொல்றது இல்ல ஈகோன்னு சொல்றாங்க இல்லையா தாங்கிற ஒரு கெத்து ஒரு எண்ணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை அதில் சித்திக்குல் அக்மர் அலி அல்லாஹுத்தலாம் இடத்துல சில பேர் வந்து ஒரு காரியத்தை குறித்து ஆலோசனை கேட்டார்கள் சித்தி சொன்னாங்க இப்படி செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க ஏதானாலும் ஒரு வார்த்தை அதடுத்து உமர்ல்லா நடத்துல கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கான தீர்வையும் சொல்லிட்டு உமர்ல்லா இடத்துல ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க வந்த ஆட்கள்ல சில பேர் சொன்னாங்க அங்க ஹலீஃபத்து அந்த ஹலீஃபா யாரு நீங்களா அவங்களான்னு கேட்டாங்க யார் ஒரு மீனின் யார் ஹலீபத்தை அந்தவ கலீபா நீங்களா அவங்களான்னு கேட்டாங்க அக்பர் சொன்னாங்களாம் அவர் சொன்னான்னு சொன்னதுதான் சித்தியக் அக்பரோட யோசனைக்கு மாத்தமா அவங்க சொன்னாங்க இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்க அக்பர் சொன்னாங்களா சரி அப்படியே செய்யுங்க என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க நீங்க தானே ஹலீபான்னு சொன்னாங்களாம் இவங்கள்ட்ட அந்த ஈகோ உண்டாக்க பார்த்தாங்க ஆனால் அவங்க சொன்ன பிறகு எனக்கு அது நல்லதுன்னு படுது அதனால அதை செய்யலாம் அது செய்யணும் சித்தியத்து அக்பர் அவர்கள் எல்லாத்தரான்னு சொன்னாங்கன்னா அருமையானவர்களே இப்படிப்பட்ட அந்த ஈவக உருவாகுவதை தனக்கு தானே தடுத்து கொண்டார் என்ன அப்படி பிரதானமா ஆமா நம்ம தானே கல்விபா நான் தான் அப்படி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை சரியின் மனசுல பட்டுது அவங்க சொன்னது சரியின் படுதுன்னா அதற்கு இறங்கி செல்வதைத்தான் பிரதானமாக உயர்வானதாக கருதினார்கள் நண்பன் அருமையானவர்களே அதே மாதிரி தப்பெண்ணம்ிறவைற்றிய தப்பான ஒரு எண்ணங்கள் மனதிலே உண்ணிட்டுது என்று சொன்னால் அதுவும் கோபத்திற்கும் விரோதத்திற்கு காரணமா தப்பெண்ணத்தை போக்குறதுக்கு முயற்சி மனன்மை தவிர அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருக்கக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு நிலை அது மாதிரி சுயநலம் ஆஹ் அந்த குடும்பத்துல அப்படித்தான் செய்வாங்க அவன் அப்படித்தான் செய்வான் குணமே அப்படித்தான் அப்படின்னு மனதில் நமக்கு நாமே ஒரு தப்பெண்ணத்தை உருவாக்கி கொள்வது இது ஒரு மூவியினுடைய பண்பல்ல ஒரு ஈமானுடைய நிலையில் உள்ள ஒரு பண்பன் துமையானவர்களே அது மாதிரி வந்து சுயநலம் எனக்கு இப்படி ஒரு சுயநலத்தின் காரணத்தினாலும் கூட பிறர் மீது பகை ஏற்படலாம் என்று பார்க்க மாதிரி இப்படிப்பட்ட ஒரு நிலைகள் எல்லாம் இந்த பகை என்பது வெளியில் இருந்து வருகிறது என்பது மாத்திரம் அல்ல இன்னைக்கு யார் நமக்கு பகை அப்படி தெரியும் உதாரணமா பெரிய பெரிய நிலை என்பது கட்சியில கூட வெளியே செய்யறாங்க கடும் பகை இஸ்லீம்களின் மீது கடும் பகை ஆஹ் தாயின் வழியாக பிறந்த மாதிரி தெரியல பரமாத்மாவே என்னை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்து இருக்கிறான் அதனால இப்ப அப்படிப்பட்ட ஒரு பகை இஸ்லாத்தின் மீது ஸ்ரீங்களின் மீது உள்ள பகையை கொண்டு என்னவெல்லாம் சொல்லணுங்கிற ஒரு நிலை வெளியிலிருந்து பகை வர்ற மாதிரியே குடும்பத்தில் இருந்தோம் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்திலேயா குற்றம் பார்த்துக்கிட்டு இருந்தான் வைங்க சுத்தத்தை பேண முடியாது உறவுகளை பேண முடியாது அதனால நம்முடைய குடும்பம் முதல் சமூகத்தினுடைய பல நிலைகள் வரை சைத்தான் இந்த உலகத்தில் உண்டாக்க பார்ப்பது முயற்சிப்பது பகைமையைத்தான் அடை களைவதற்குண்டான ஒரு காரியத்துல நாம என்ன செய்யணும் நாம கொஞ்சம் இறங்கி போயிடணும் அந்த காரியத்தை இந்த காரியத்தை நாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்விட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதைத்தான் குரான் சரீபும் ஹதீசும் நமக்கு செல்கிறது மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள் நல்ல காரியத்தை நீங்கள் ஏவுங்கள் அந்த மாதிரி ஜாகிரியங்கள் அறியாதவர்கள் அறியாம ஒரு காரியத்தை செய்துட்டு இருக்கிறார கண்டுகிறாரிங்கு தாரா சொல்றாங்க அருமையான பெருமக்களை அல்லாஹு தாரா கொடூரமான மனித சமூகத்திற்கு செய்த முதல் எச்சரிக்கையான இந்த பகை மனித உள்ளத்தில் வளர்ந்தால் நம்முடைய நிம்மதி ஓய்வு முதல்ல நம்முடைய நிம்மதி போய்விடும் புரோதங்கள் வளர்ந்து கொண்டு இருக்க தேவையில்லாத ஒரு நிலைகள் எல்லாம் அதற்கு ஏற்பட்டுக் கொண்டே தீய விளைவுகள் உண்டாகிக் கொண்டது பாதுகாப்பான யாரின் மீதும் பகை கொண்டு நடக்காமல் எல்லோரையும் அன்போடும் நேசத்தோடும் நாம் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுவது என்பது ஒரு முன்மைத்துடைய சிறந்த தன்மனின் முகம்மது சொல்லும் அஜித்துவதாக சொன்னார்களே அஜுத்துவதாக சொல்லாத சொன்னார்கள் யாரின் மீதும் தனக்கு பகை இல்லை யாராவது என் மீது ஏதாவது குறையிருந்தா நீங்க சொல்லுங்க சொன்னாங்க எவ்வளவு பெரிய மனித தன்மையினுடைய உச்சமான ஒரு நிலை அதனால நாம யாரின் மீதும் பகை கொண்டு நடக்கக்கூடாது அந்த காரியத்தை சீராக்குவதற்குண்டான முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும் மகாபத்தாராம் உயர்ந்த நல்லெண்ணங்களை நமக்கு தந்திர முடிவான் தேவையில்லாத ஈகோ பெருமை அப்படிப்பட்ட ஒரு நிலைகளை விட்டு வந்தால் நம்மை பாதுகாத்தரும் முடிவான் குரான் ரீஃபின் அதித்தல் வழியாக என்னென்ன நற்புணங்களை எல்லாம் சொல்லித் தந்திருக்கிறதோ அதை எல்லாம் எடுத்து நடந்து வாழ்ந்து நீர் உலகத்தில் வெற்றி பெறக்கூடிய சாலகீன்களில் எல்லோரையும் கவுர் செய்தானாக